ஒரு 100 ஆண்டு முடிய போகிற நேரம் RSS தொடங்கி 1925 தொடங்கப்பட்ட அந்த அமைப்பு வஉசியினுடைய காலம், தமிழ்நாட்டிலேயெல்லாம் வஉசியினுடைய காலம் முடிந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி விடுதலை போராட்டத்திற்குள்ளே நுழைந்திருக்கிற நேரம், இந்தியா முழுவதும் பிரிட்டனுக்கு எதிராக தொடக்க காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடிய இந்தியாவில் இருக்கிற பல பாளையங்கள், பல தேசியங்கள், பல மொழிவழி மக்கள் கிட்டத்தட்ட வெள்ளையர்களுக்கு எதிராக இந்தியா என்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே, போராட்ட கட்டமைப்புக்குள்ளே அவர்கள் வந்த காலம் அது. நாடே வெள்ளையர்களுக்கு எதிரான போராட்ட காலத்திலே நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் RSS தொடங்கும் பொழுது தன்னுடைய எதிரியாக வெள்ளையர்களை நேரடியாக இந்தியாவை காலனி நாடாக வைத்திருக்கிற, பிரிட்டனுடைய காலனி நாடாக வைத்திருக்கிற வெள்ளையர்களை எதிர்த்த போராட்டத்தை, கருத்தியலை RSS தொடங்கவில்லை. அவர்களுக்கு அதர்ஸ் என்று ஒன்று தேவைப்பட்டது. வரலாற்றில் அவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள் என்றால் இஸ்லாமியர்களை குறிவைக்கிறார்கள், இஸ்லாமிய எதிர்ப்பை குறிவைக்கிறார்கள், இஸ்லாமிய ஆக்கிரமிப்பு என அவர்கள் அந்த சொல்லாடலிலிருந்து தான் RSS தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறது. ஒரு அகண்ட இந்து ராஜ்யத்தை, எல்லாம் அவர்கள் ஏற்கனவே முடிவு செய்தாயிற்று, ஒரு அகண்ட இந்து ராஜ்யத்தை உருவாக்குவது. அந்த அடிப்படையில் அகண்ட இந்து ராஜ்யத்திற்கான கருத்தியலை ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் என்கிற அந்த அமைப்பை தொடங்குகிறார்கள். அதனுடைய கருத்தியலாளர்களான கோல்வார்க்கர், சவர்கார் இவர்கள் இந்த நாட்டிலே பரவலாக இருக்கிற இஸ்லாமியர் அல்லாத, கிறித்தவர் அல்லாத, பௌத்தர்கள் அல்லாத பல்வேறு வழிபாடுகளை கொண்டவர்களை ஒரு சட்டகத்திற்குள்ளே, இந்து என்கிற ஒரு சட்டகத்திற்குள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியிலே இறங்குகிறார்கள். ஏற்கனவே சைவமாக வைணவமாக இருந்த அந்த வழிபாட்டு முறைகளை, நிறுவன முறைகளை எல்லாம் ஒரு முறைக்குள்ளே கொண்டு வருகிறார்கள். அதனுடைய அடையாளங்கள் தான் உங்களுக்கு சிவன் பெயர் தனியாக, ராமன் பெயர் தனியாக, சைவ பெயரும் வைணவ பெயரும் தனித்தனியாக இருந்தது. அந்த பக்தி இயக்க காலகட்டங்களிலே தான் சிவராமன் போன்ற பெயர்களை எல்லாம் அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்து என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு தேவைப்பட்ட எதிர் என்பதுதான் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய நுழைவு, இஸ்லாமிய ஆட்சி, பண்பாட்டு ரீதியான மாறுபாடுகள்.
சைவர்களுடைய பண்பாடு வேறு, வைணவர்களுடைய பண்பாடு வேறு. அதை பற்றியெல்லாம் அவர்கள் அந்த முரண்களிலே ஊன்றி நிற்காமல் இந்துக்கள் என்கிற ஒரு ஒற்றை அடையாளத்திற்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி, இஸ்லாமியர்களுடைய பண்பாடு வேறு, வழிபாடு வேறு, உடை வேறு, உணவு முறை வேறு, நம்முடைய உணவு முறை அது நம்முடைய என்பது ஒரு சிங்கிள் அல்ல. சைவ உணவு முறை இருக்கிறது, வைணவ உணவு முறை இருக்கிறது. இந்த சைவம் வைணவத்திற்குள்ளே அடங்காமல் கிராமப்புற வழிபாட்டு முறைகள் என்பதுதான் பெரும்பான்மையான மக்களுடைய வழிபாட்டு முறைகள். இவர்கள் நாம் நம்முடைய என்கிற அந்த வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்தது அதர்ஸ் என்கிற இடத்துல எதிர் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள், இஸ்லாமியர்களை நிறுத்துகிறார்கள். அன்று தொடங்கி இன்றைக்கு வரையிலும் அந்த அரசியலை விடாப்பிடியாக அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய கருத்தியலாளர்களும் அதுதான். இதுக்கு உள்ளடக்கமான கருத்தியல் அப்படின்னு சொன்னால் ஜெர்மனுடைய ஹிட்லருடைய அடையாளங்கள், அதனுடைய சொஸ்திக் அடையாளங்களை தங்களுடைய கொடி அடையாளமாக வைத்துக் கொள்ளுகிறார்கள். இத்தாலி முசோலினுடைய அந்த பாசிச சிந்தனை முறையை இவர்கள் உள்வாங்குகிறார்கள். ஜெர்மனுடைய ஹிட்லரும் இத்தாலியினுடைய முசோலினியும் தான் இவர்களுடைய குருக்களாக இருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தளவு கோல்வார்க்கரும் சாவர்கரும் இதற்கான கருத்தியலை உருவாக்குகிறார்கள். தங்களுக்கான ஆயுத குழுக்களை, ஆயுத படைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இவர்கள் காங்கிரஸ் கட்சியோடு உடன்பட்டு விடுதலை போராட்டத்திலேயோ வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலேயோ இவர்கள் ஈடுபடுவதற்கு ஆர்வப்படவில்லை. இவர்களை பொறுத்தளவு வெள்ளை அதிகாரிகளோடு மிக நெருக்கமாக இருப்பது என்கிற ஒரு தன்மைகள் தான் கொண்டு வந்திருந்தார்கள். 47க்கு முன்பே இவர்கள் குறிவைத்த இடம்தான் அயோத்தியினுடைய பாபரி மஸ்ஜித். எங்கெல்லாம் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களும் கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களும் இருக்கிறதோ அதையெல்லாம் எதிரிகளாக கட்டமைக்க ஆரம்பித்தார்கள். அதனுடைய விளைவைத்தான் நாம் 1992 அயோத்தி பாபரி மஸ்ஜித் அந்த இடிப்பு சம்பவத்தை நாம் எதிர்கொள்கிறோம். அதற்கு முன்பு இவர்கள் நடத்திய இயக்கம் இருக்கிறது, அத்வானி நடத்திய ரத யாத்திரை. தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் அவர்களுடைய ரத யாத்திரை பீகாரிலே நிறுத்தப்பட்டது என்றால் கூட அந்த ரத யாத்திரை ஒரு சிந்தனை முறையை, ஒரு கருத்தியலை பரவலாக்க முயற்சி செய்த செங்கல் யாத்திரை, ராமர் கோயில் கட்டுவதற்கு செங்கல் சேகரிப்பது என்பது தொடங்கி, பூஜை பொருட்களை அங்கங்கு ஆங்காங்கு அவர்கள் சேகரிப்பது என்பது தொடங்கி, அவர்கள் கிறிஸ்தவ இஸ்லாமியர் அல்லாத வழிபாட்டு முறைகளில் இருக்கிற கிராம வழிபாட்டு முறைகளில் இருப்பவர்களை எல்லோரையும் இந்து என்கிற ஒரு ஒற்றை அடையாளத்துக்குள்ளே கொண்டு வந்தார்கள், கொண்டு வந்திருக்கிறார்கள். அது விடுதலை போராட்ட காலகட்டத்திலேயே கணபதி என்பதும் ஸ்ரீராம் என்கிற அந்த முழக்கம் என்பது, காந்தி அலைய ஹரே ராம் என்கிற அந்த முழக்கம் விடுதலை போராட்ட காலகட்டத்திலேயே அவர்களுக்கு முழக்கமாக மாறுகிறது.
இன்றைக்கும் இராணுவத்தில் நம்ம பார்க்கலாம், ஜெய்காளி என்கிற முழக்கம் இருக்கிறது, பஜ்ரங் பலி என்கிற முழக்கம் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்து முழக்கங்கள் அது இன்றைக்கு இந்துத்துவ அரசியலுக்கு பயன்படுகிறது. இதனுடைய இயல்பாக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பை அங்கீகரிக்கக்கூடிய வர்ணாசிரம முறையை இந்து சனாதனம், இந்து மனு தர்மம் ஏற்றுக்கொள்கிறது. 4 வர்ணங்கள், சதுர்வர்ணம் மயாசிஸ்டின்னு கீதாவில் அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து, அதை நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லக்கூடிய அந்த சதுர்வர்ணம், 4 வர்ண கோட்பாடு என்பது இங்கே இருக்கிற சாதிகளை எல்லாம் அந்த வர்ணங்களுக்குள்ளே கொண்டு வந்து அடைத்து நிறுத்தி தங்களை அடிமைகளாக சிந்திக்க வைப்பதும் தங்களை அடிமைகளாக ஏற்றுக்கொள்ள வைக்கிற ஒரு மனோபாவத்தை அவர்கள் கீழே வர உருவாக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்மை பொறுத்தளவு RSSக்கு எதிராக, பாரதிய ஜனதாவுக்கு எதிராக, சங் பரிவார அமைப்புகளுக்கு எதிரான போராட்டங்கள் என்பது, சனாதனம் என்பது, சனாதன எதிர்ப்பு என்பது இன்றைக்கு அரசியல் களத்தில் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறிடுச்சு. அது அதிகமாக அந்த வார்த்தை புழங்கப்படுகிற இடம் தமிழ்நாடு. பெரியார் இயக்கம் நடத்திய காலத்திலும் சனாதன எதிர்ப்பு என்கிற அந்த கருத்தியல் இருந்தது. விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய இயக்கத்திலே சனாதன எதிர்ப்பு மாநாடு என ஒன்றை நடத்தினார். தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் இலக்கிய சங்கம், கலை இலக்கிய சங்கம், அது நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயநிதி அங்கு பேசும்பொழுது சனாதன எதிர்ப்பை பேசியவுடன், சனாதன எதிர்ப்பு என்பதை வடமாநிலங்கள் கொந்தளிக்கிறான். சனாதனம் என்பது அவர்கள் நடைமுறை வாழ்க்கையாக, அன்றாட வாழ்வியலாக சாஸ்திர சம்பிரதாய பழக்க வழக்கங்களோடு சம்மந்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அடித்தட்டு சாதிகள் வரை பார்ப்பனர்களை அழைத்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவது, வீடு கட்டினால் பார்ப்பனர்களை அழைத்து வீடு திறப்பது, இறந்தால் கருமாதி வைத்தால் கல்யாணம் வைத்தால் அனைத்திலுமே பார்ப்பனர்களுக்குரிய இடத்தை கொடுப்பது, அவர்களை மேல் சாதியாக ஏற்றுக்கொள்வது பழக்க வழக்கம் என்கிற பெயரில். இது சனாதனம் என்பது வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கை முறையிலே இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிறது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இந்த பலத்தை பயன்படுத்தித்தான் அவர்கள் அயோத்தி பாபரி மஸ்ஜித்தை கை வைத்தார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. சட்டப்படி எந்த சான்றுகளும் இல்லை என்றால் கூட நீதிமன்றமும் நீதிபதிகளும் சொல்லுகிறார்கள், ஒரு பொதுவான நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இந்த தீர்ப்பை அளிக்கிறோம், இதற்கான இழப்பீடை இஸ்லாமியர்கள் சந்தித்து தான் ஆகணுன்றதான் நீதிமன்றத்தினுடைய குரலாக இருக்கிறது. ஒரு இடத்துல அவன் அயோத்தியில் நகர்ந்த உடனே அடுத்து ஞானவாபி என்கிறான். அதற்கு பிறகு பார்த்தீர்களே ஆனால் கிருஷ்ணன் கோயில் இருக்கிறது டெல்லிக்கு பக்கத்திலே, அங்கு மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்றான். தாஜ்மஹால் என்பதே இந்துனுடைய அடியில் போய் பார்த்தீங்கன்னா சின்னங்கள் இருக்குது, அந்த அறையை திறந்தீர்கள். ஆனால் இப்படி ஒவ்வொன்றையும் இந்த சனாதன இந்துத்துவ கோட்பாட்டாளர்கள் ஒவ்வொரு இஸ்லாமிய சின்னங்களையும் ஒவ்வொரு இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களையும் மசூதிகளையும் அங்கு ஏற்கனவே கோயில் இருந்தது, இந்து கோயில் இருந்தது, சிவன் கோயில் இருந்தது என்கிற விஷயங்களை பரப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இவர்களுக்கு தோதாக நீதிமன்றம் ஆய்வு செய்யலாமா என்று இவர்கள் ஒரு மனுவை போட்ட உடனேயே நீங்கள் தாராளமாக போய் ஆய்வு செய்யலாம் என உத்தரவை கொடுக்கிறது. அந்த மோதல் தான் சமீபத்தில் நடந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த எங்களுடைய மசூதிகளை நாங்கள் யாரையும் அனுமதிக்க மாட்டோம் என இஸ்லாமிய சகோதரர்கள் திரண்டதும் அதற்கு எதிரான துப்பாக்கி சூட்டிலே 4-5 பேர் படுகொலையான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இந்த மண்ணை பொறுத்தளவு ஜனநாயகத்திற்கான இயக்க செயல்பாடுகள் மதச்சார்பற்ற சக்திகளோடு இஸ்லாமிய சமூகமும் கிறிஸ்தவ சமூகமும் கரங்கோர்த்து நிற்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் என்பது ஆர்எஸ்எஸ்ஐ, ஆர்எஸ்எஸ்னுடைய சனாதனத்தை, ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ப்பு இன்றைக்கு அதிகாரத்திலே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரத்திலே தொடர்ச்சியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கிற அந்த துணிச்சல் கீழே இருக்கக்கூடிய சனாதனிகளுக்கு, மேல் சாதி மனோபாவம் கொண்டவர்களுக்கு, இந்து பழக்க வழக்கங்களை நியாயப்படுத்தக்கூடிய நம்பிக்கைகள் என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு. ஒரு மனிதன் கடவுள் நம்பிக்கையாக இருப்பது என்பது இயல்பானது. ஒருவன் நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் என்பது வேறு. ஆனால் அந்த நம்பிக்கையை தாண்டி மூட நம்பிக்கை என்பதை பரவலாக்குவது என்கிற போக்கை இன்றைக்கு இந்து கட்டமைப்பில் பார்க்க முடிகிறது. அதனால தான் ரொம்ப தெளிவாக அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் கனடாவிலே அமித்ஷா நீங்கள் ஒரு சீக்கியரை கொலை செய்திருக்கிறீர்கள், தமிழ்நாட்டில் அப்படி தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், நான் பட்டியல் போட்டு தருகிறேன், நான் ஸ்கெட்சு போட்டு தாரேன், இங்கே வாருங்கள், ஒரு படை வாருங்கள், இவர்களை அழித்தொழிப்போம் என அவன் கூப்பிடுகிற ட்விட்டரில் அவன் பதிவு எக்ஸ்தலத்தில் பதிவு செய்கிற அளவிற்கு அர்ஜுன் சம்பத்தினுடைய துணிச்சல் வருகிறது. திருமாவளவனையோ அல்லது ஸ்டாலினையோ அவன் இவன் என்று பேசுகிற துணிச்சல் எச் ராஜாவுக்கு வருகிறது. ஒரு நீதிமன்றம் கீழே இந்த தண்டனை அளித்திருக்கலாம். ஆனால் நீதிமன்றங்கள் இன்றைக்கு இந்து சனாதனிகள் கையிலே இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் கையிலே இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்க்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதாவை வளர்த்தெடுத்த ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதாவை ஆர்எஸ்எஸ்களுடைய குடும்ப சண்டை போல நடந்து கொண்டே இருக்கும். இது அவர்களுடைய கோட்பாடுகளிலே எந்த மாற்றத்தையும் கொண்டு வராது. அகண்ட இந்து ராஜ்யம் என்கிற கோட்பாடு, ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே தேர்தல், ஒரே பண்பாடு, ஒரே மதம், ஒரே வழிபாடு என்கிற இந்த கோட்பாட்டை இவர்கள் இந்தியா முழுவதும் அமுலாக்க முயற்சி செய்கிறார்கள். பொருளாதார ரீதியாக அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் ஒருபுறம் இவர்கள் பொருளாதார சேவை செய்து கொண்டு, மறுபுறம் அதற்கு உகந்ததாக இந்தியாவை ஒரே கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதற்கு இவர்களுக்கு தேவை இஸ்லாமிய எதிர்ப்பு, கம்யூனிச எதிர்ப்பு, முற்போக்கு எதிர்ப்பு, ஜனநாயக எதிர்ப்பு. அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை தொடக்கத்திலேயே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயகம் தேர்ந்தெடுக்கிற அந்த ஜனநாயகத்தை RSS அன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், தேர்வு முறை என்பது அவங்க அமைப்பில் கிடையாது, அப்பாயின்மெண்ட்டு தான், நியமன முறை தான். RSSிலும் சரி, பாரதிய ஜனதாவிலும் சரி அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய கோட்பாடாக, கொள்கையாக இருக்கிறது. இங்கே அவர்களுக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருக்கிறது. இஸ்லாமியர் என்பவர்கள் மொழியால் தமிழனாக, மலையாளியாக, கன்னடனாக, வங்காளியாக அந்தந்த மொழி பேசுபவனாக இருக்கிறான். மதம் மாறிய இஸ்லாமியர்கள் வழிபாட்டால் அவன் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆக மொழியால் இந்த மண்ணினுடைய பல தேசிய இனங்களை சார்ந்த இந்த மக்கள் வழிபாட்டால் கிறிஸ்தவர்களாக, வழிபாட்டால் இஸ்லாமியர்களாக, வழிபாட்டால் இந்து என நம்புபவர்களாகவும் இந்துக்கள் அல்லாதவர்களாகவும் இங்கே ஏராளமாக இருக்கிறார்கள், பௌத்தர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பேசுகிற தமிழ்நாட்டில் இவர்கள் பேசுகிற மொழி தமிழ், கேரளாவில் இவர்கள் பேசுகிற மொழி மலையாளம், கன்னடத்திலே கர்நாடகாவில் இவர்கள் பேசுகிற மொழி கன்னடம். ஆக மொழியாலும் இனத்தாலும் அந்தந்த தேசிய இனத்தை சார்ந்த இந்த மக்களை அந்நியர்களாக சித்தரிப்பது என்கிற ஒரு அரசியலை RSSும் பாரதிய ஜனதாவும் சங் பரிவார் கும்பலும் தொடர்ச்சியாக செய்கிறார்கள். இதற்கு சர்வதேச ரீதியாக அமெரிக்கா இவர்களோடு நிற்கிறது, இஸ்ரேல் இவர்களோடு நிற்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய நாடுகளோடு ஏற்பட்டிருக்கிற முரண்பாடுகளும், இஸ்லாமிய நாடுகளை கைப்பற்றுவதற்கு அமெரிக்கா எடுக்கிற முயற்சிகளும், எண்ணெய் வள நாடுகளை கைப்பற்றினால்தான் உலகத்தை செல்வாக்கு செலுத்த முடியும் என்கிற மூன்றாம் உலகப் போருக்கான தயாரிப்பு என்பது இருக்கிறதே, அது எண்ணெய் வளத்தை மையப்படுத்தியது. அந்த பிரச்சனையில் இஸ்லாமிய எதிர்ப்பை, இஸ்லாமிய தீவிரவாத எதிர்ப்பு என ஒரு மிகப்பெரிய சித்தரிப்பை உருவாக்கிய, உலகம் முழுவதும் உருவாக்கிய ஒரு நாடு என்றால் அது அமெரிக்கா. ஈரானுக்குள்ளும் ஈராக்குக்குள்ளும் அவர்கள் நினைத்தால் உள்ளே போவார்கள், ஆயுதங்கள் இருக்கிறது என சொல்லி அங்கு தாக்குதல் நடத்துவார்கள், அங்கு இருக்கிற தலைவர்களை தூக்கிலேற்றுவார்கள். இது உலகம் முழுவதும் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிற அரசியல். அமெரிக்காவும் இந்தியாவினுடைய இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசும் இஸ்ரேலும் ஒரு நேர்கோட்டில் வந்து நிற்கிறார்கள். விடுதலைக்கு போராடினாலும் சரி, ஜனநாயகத்துக்கு போராடினாலும் சரி, மத உரிமைகளுக்கு போராடினாலும், மதச்சார்பின்மைக்கு போராடினாலும் சரி, இவர்கள் கிட்டத்தட்ட ஓர் அணியிலே நிற்கிறார்கள். இவர்களுக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது அமெரிக்காவிற்கும் தேவைப்படுகிறது, இந்திய பாரதிய ஜனதா RSSக்கும் தேவைப்படுகிறது, இஸ்ரேலுக்கு பாலஸ்தீன எதிர்ப்பின் மூலமாக தேவைப்படுகிறது. இதைத்தான் நாம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வெறும் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்கிற இந்த அணிவரிசையின் மூலமாக தீர்க்க முடியுமா என்றால், இந்த மண்ணை பொறுத்தளவு பெரும்பான்மையாக இஸ்லாமியர் அல்லாத, கிறிஸ்தவர் அல்லாத, பௌத்தர் அல்லாத மக்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அவர்களை இந்துக்கள் என ஒரு சிங்கிள் ஐடென்டிட்டி, ஒற்றை அடையாளம் மூலமாக திரட்டுவதன் மூலம், வாக்கு வங்கியாக திரட்டுவதன் மூலம் அவர்கள் குறிப்பாக மைனாரிட்டி என்று சொல்லக்கூடிய சிறுபான்மை மதங்கள் என்று சொன்னால் கூட குறிப்பாக இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்கிறார்கள். இதற்கு ஒரு நூறாண்டு கால வரலாறு இருக்கிறது. இந்த வரலாறை முதலில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வருகிற இளைஞர்கள் 92 அயோத்தியிலே டிசம்பர் 6 மசூதி இடிக்கப்பட்டது. அதற்கு முந்தைய அவர்களுடைய தயாரிப்பு என்ன, எப்படி இடித்தார்கள், அந்த வழக்கை எப்படி நடத்தினார்கள், அந்த தீர்ப்பை எப்படி அவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி பெற்றார்கள் என்கிற வரலாறையை நாம் நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக ஜனநாயகத்திற்கான போராட்டம் இங்கு இருக்கிற எந்த வழிபாட்டு முறையாக இருந்தாலும் அதை கடைபிடிப்பதற்கு இங்கு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு. நான் மதமே இல்லை என்றாலும் அது ஒரு ஜனநாயக உரிமை. அந்த ஜனநாயக உரிமையை காப்பாற்றுவது என்கிற அடிப்படையில் இன்றைக்கு குறைந்தபட்ச உரிமைகள் கொடுக்கிற அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டியது இருக்கிறது. இந்தியா என்கிற அந்த ஏற்கனவே இருந்த ஜனநாயக கட்டமைப்பு இருக்கிறது, குறைந்தபட்ச ஜனநாயகத்தை வழங்கிய கட்டமைப்பு, இந்துத்துவ தேசியம் என ஒரு இந்துத்துவ தேசியத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்துத்துவ தேசியத்திற்கு எதிராக ஜனநாயகத்தை கட்டமைக்க வேண்டும். அது பன்மைத்துவத்தை, பல மதங்களுடைய உரிமைகளை பேசுவதாக, பல இனங்களுடைய உரிமைகளை பேசுவதாக ஒரு பன்மைத்துவத்தை நாம் இங்கு வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு ஒற்றை மதத்திற்கு எதிராக ஒற்றை மதத்தை நிறுத்த முடியாது நம்மால். இந்த ஒற்றை மத, ஒற்றை பண்பாடு, ஒற்றை அடையாளங்களுக்கு நிறுத்துவதற்கு எதிராக பன்மைத்துவத்தை நிறுத்த வேண்டிய, ஜனநாயகத்தை நிறுத்த வேண்டிய அவசியமும் அரசியலும் கருத்தியல் ரீதியாக பண்பாட்டு தளத்திலே சனாதன அரசியலுக்கு எதிராக இந்துக்கள் என நம்பிக்கொண்டு சனாதனத்தை கடைபிடிக்க முயற்சிக்கிற, கடைபிடிக்கிற மக்கள் மத்தியிலே ஒரு கணிசமான ஜனநாயக உணர்வை, பரஸ்பரம் உன்னை நான் மதிப்பது என்னை நீ மதிப்பது, உன்னை நான் அங்கீகரிப்பது என்னை நான் அங்கீகரிப்பது, உன் மதம் உனக்கு என் மதம் எனக்கு, உன் வழிபாடு உனக்கு என் வழிபாடு எனக்கு என்கிற ஒரு பண்பை நாம் மீண்டும் உருவாக்க வேண்டிய, பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது ஒரு சர்வதேச அரசியலாக அமெரிக்காவோடு கைகோர்த்து இவர்கள் செய்கிறார்கள். அதற்கு அமெரிக்க பின்னணியும் இருக்கிறது, RSS கருத்தியலும் இருக்கிறது, அவர்களுக்குள்ளே ஒத்துப்போகிறது. இதற்கு எதிராக நாம் கணக்கு தீர்க்க வேண்டிய, இணைந்து நிற்க வேண்டிய, கரம் கோர்த்து நிற்க வேண்டிய அனைத்து மதங்களை சார்ந்தவர்களும், ஜனநாயக விரும்பிகளும், மதச்சார்பற்ற அரசியலை முன்னிறுத்துபவர்களும், மத உரிமையை மதிக்கக்கூடியவர்களும் ஒன்றாக கரம் கோர்த்து நிற்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது, இந்தியா முழுவதும் இருக்கிறது. சர்வதேச ரீதியாக இஸ்லாமிய வெறுப்பை கக்கக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு எதிரான ஒரு போரை, போராட்டத்தை, கருத்தியல், எதிர்கருத்தியலை உருவாக்க வேண்டிய தேவை நம் முன்னே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் ஒன்றிணைந்து நிற்போம். ஒன்றிணைந்து நின்று இந்து சனாதன அரசியலை உயர்த்தி பிடிக்கிற, பரவலாக்குகிற RSSஐ, RSSனுடைய வளர்ப்பு பிள்ளை பாரதிய ஜனதாவை, இந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டிருக்கிற சங் பரிவார கூட்டத்தை எதிர்கொள்வோம். நன்றி.